ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தென் பாலாற்றங்கரையோரம் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் வழியாக வந்து வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தென் பாலாற்றங்கரையோரம் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் பரமபத வாசல் வழியாக வந்து தொண்டரடி பொடியாழ்வாருக்கும் பக்தர்களுக்கும் காட்சியளித்தார். அதிகாலை நான்கு மணி அளவில் மேள தாளங்கள் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா என்றவாறு பக்தி பரவசத்தில் பக்தர்கள் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை கண்டுகளித்தனர். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை அறங்காவலர் குழு தலைவர் ஏ பி சத்யநாராயணன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வாசுகி சரவணன், தேவி ஸ்ரீனிவாசன், சேஷாத்ரி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.